சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. பிறக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் புன்னகை பூக்கும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து பதினெட்டாவது பாசுரம் காண்போம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அடைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவெம்பாவையிலிருந்து பதினெட்டாவது பாடல் காணலாம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழங்கித் தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய்ப் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய்.